அ வணக்கம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி இது. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு. அதாவது இந்த வாடகை வீட்ல இருக்கிற பையனுக்கு பொண்ணு குடுக்கறதுக்கு ரொம்ப தயங்குறதுக்கு காரணம் வந்து, அதில கொஞ்சம் சிரமம் இருக்குது. வீடு மாத்திக்கிட்டே இருக்கணும். அதனால வீடு வாடகை வீட்டில இருக்கிற அந்த பையன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு கௌரவ குறைச்சலா இருக்குது. அதனால சொந்த வீடு இருக்கணும். அதாவது லோன்லாவது இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு இந்தியாவுலேயும் நிலம இருக்குது, சைனாவுலேயும் நிலம இருக்குது. க சைனாவுலேயும் அந்த க- திருமணம் செய்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறையுது. ஏன்னா அங்கே வந்து பிஹெச்டி படிச்சிருந்தா கூட வேலை கிடைக்க மாட்டேங்குதாம். ஏன்னா அவ்வளோ வருஷமாக படிச்சும் கூட வேலை கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சைனாவுலேயும் இருக்குது, இந்தியாவுலேயும் இருக்குது. சில நாடுகளில் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் இந்த நிலமையில விவசாயிகளுக்கு பொண்ணு எப்படி கிடைக்கும் சொல்லுங்கள்? ஒரு நல்ல வேலையிலேருந்து வாடகை வீட்டில் இருந்தாலே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. விவசாயிகளுக்கு கல்யாணம்னு ஒன்று பண்ணணும் அப்படின்றதே ஒரு கனவு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, அப்போ நம்ம அப்பா அம்மா அப்பா கிட்ட வந்து நிறைய பணம் இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக கல்யாணம் ஆகிருக்கும். நம்ம வந்து அது அது போல் ஒரு மனசுக்குள்ளே ஒரு கஷ்டம் வரும் இந்த மாதிரி திருமணங்களை பார்க்குறப்போ. ரெண்டாவது வந்து ரொம்ப பந்தாவாக நிறைய திருமணங்கள் நடக்குது பார்த்தீங்களா? ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இப்போ இந்த அம்பானி வீட்டு கல்யாணம் கோடிக்கணக்கில், அதெல்லாம் நம்ம பார்த்து பொறாமப்பட மாட்டோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நமக்கு ஒரு பக்கத்து தெருவில் ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா கூட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கார பையனுக்கு எப்படி இருக்கும், இருபத்தஞ்சி வயசு பையனுக்கு கல்யாணம் நடக்குது, நம்ம பார்த்து பிறந்தவன். ஆனால் இந்த கல்யாணங்களில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது பொண்ணு வீட்டுக்காரங்க செஞ்சு வச்சிருக்கிற நகை. இப்போது எ என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு அந்த என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து ஒரு இன்ஜினியர் மாப்பிள்ளை கல்யாணம் கொடுத்தாங்க, அவங்க முப்பது பவுன் தான் போட்டாங்க அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாமியார் நல மனநிலை சொல்கிறேன். இப்போ நம்ம ஐம்பது பவுன் வச்சுருக்கோம், நம்ம ஐம்பது பவுன் வச்சுருக்கோம், நம்ம பொண்ணு டிகிரி முடிச்சிருக்கு, நான் வந்து கண்டிப்பாக ஒரு இன்ஜினியருக்கு தான் கொடுப்பேன். அதுவும் அவங்க கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு ஒரு எல்லாத்துலேயுமே போட்டி. ஒரு ஸ்கூல், ஒரு government school, private school, C B S E, international school, அந்த மாதிரி ஸ்கூலில் வந்து ஒரு தரம் தரமாக பார்க்குறோம் இல்லையா நம்ம ஊரில். அதே மனநிலை வந்து கல்யாணத்துலேயும் இருக்குது நம்ம மக்களுக்கு. இப்போ இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து எப்படி இருக்குன்னா, படிப்பு, வேலை, சொந்த வீடு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். இது என் மருமகன் மருமக அப்படின்னு சொல்கிறப்போ அழகாக இருக்கணும். அதாவது இந்த யூடியூப்லலாம் ஜோடி ஜோடியாக வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு பெர்சனாலிட்டி. நிறைய மாமியார்கள் வந்து டிவி சீரியல் பார்க்குறாங்க. டிவி சீரியல் பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரி சாதாரண முகம் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா நாங்கள் தான் லோக்கல் முகம். அங்கே டிவி சீரியல் நடிக்கிறவங்களாம் வந்து இப்போ வேறு பல மாநிலங்கள்லேருந்து வந்து அந்த பொண்ணுங்க நடிக்கிறாங்க. அதெல்லாம் மாடல்ஸ், உண்மையிலேயே மாடல்ஸ். ஆனால் அது மாதிரி ஒரு மருமகன் நமக்கு வரணுன்ற ஆசை. ஒரு சாதாரண முகம், ஒரு மாநிறம் இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் பிடிக்கவே மாட்டேங்குது. அதுதான் வந்து நமக்கு ரியாலிட்டி. இப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்குது, நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் இப்படி தான் இருக்காங்க அப்படின்றதையே மறந்துட்டு அவங்களுக்கு என்னென்னா அழகாக இருக்கணும். நம்ம பையன் வந்து இன்ஜினியராக இருக்கான், பெஸ்ட்டு பொண்ணாக கல்யாணம் பண்ணணும், அவ்வளோதான். அது அந்த மா அது போல் மாமியார்களுடைய அ சிந்தனை அப்படி இருக்குது. அப்போது மா மாமியாரை விடுங்க. மாமியாருக்கு வந்து அ தான் ஃப்ரெண்டோட மருமகனோட தான் பிள்ளையோட ஹஸ்பண்டை தன்னோட மருமகனை கம்பேர் பண்ணிக்கிட்டு அப்படியே ஓவராக திங்க் பண்ணுறது. ஏதோ ஏதாவது ஒரு பத்து ஜாதகத்தில் கூட பத்துக்கு பத்து பொ பொருத்தம் வராது. ஆனால் இந்த மாமியார்களுடைய அ விருப்பம், அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அது என்ன சொல்கிறது, எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அப்புறம் முடியாத பட்சத்துக்கு அப்படியே அவங்களோட எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டே வந்து இப்போ பொண்ணுங்க அப்படி இல்லை, அம்மாக்கள் தான் அப்படி இருக்காங்க. அது சைனாவிலையும் சரி, அம் இந்தியாவிலையும் சரி, பெரிய தொல்லையாக இருக்கிறது அம்மாக்கள் தான். அதுக்கு காரணம் உங்களுக்கு இவ்வளோ நகை கொடுக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவனுக்கு போய் இப்போ அந்த பொண்ணை லவ் பண்ணிடுது. இந்த தஞ்சாவூர் விஷயத்தையே பாருங்கள். ஒரே ஜாதி, ஒரே ம ஊர், ஒரே ஊர். அந்த பையனுக்கு கல்யாணம் கொடுக்க மனசு இல்லை. ஒரு நாலு ஊரை தாண்டி இதே மாதிரி ஒரு பையன் இருப்பான். ஆனால் அவனை பார்த்தா பிடிக்கும். ஏன்னா வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி. இப்போ ரெண்டு குடும்பம் வீணாக போயிடுச்சு. அந்த பையன் குடும்பம் வீணாக போச்சு, பொண்ணு குடும்பம் வீணாக போச்சு. அதுக்கு காரணம் வந்து பேசிக்காக அந்த பையனோட அந்த பொண்ணோட அம்மா அப்பா. அது ஒரே ஊருக்குள்ளே லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த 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 காதலோட மனநிலையை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம், இப்போ வேணாம். அதாவது ஐம்பது பவுன் அப்படியே கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறது. போய் இவனுக்கு இப்போ ஒரு பொண்ணே லவ் பண்ணிடுச்சு, இவனுக்கு போய் இவ்வளோ காசை கொடுக்கறதா, இவ்வளோ நகையை கொடுக்கறதா, அந்த பொண்ணை அப்படியே மனசை மாற்றுறது. அப்புறம் இன்னொரு அவங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பையனை க அன்பு செய்ய அன்பு செய்யணும் அதுக்கு வேறு பிரெயின் வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த அம்மாக்களோட வேலை வந்து ரொம்ப கஷ்டம். நான் என்னோட மருமகன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்களே தவிர, இவங்க தான் விதியவே செட் பண் அதாவது விதியவே இவங்க தான் உருவாக்குற ஆள் மாதிரி இருக்காங்க நம்ம ஊரில். ரொம்ப கஷ்டம். இப்போ நாம் கேட்குற ஒரே கேள்வி, ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்ச டாபிக் இது. இப்போ ஒரு ஒரு அம்மாவோட மனநிலை அப்படி இருக்குது. இப்போ அந்த பொண்ணோட அப்பாவை இப்போ கேட்போம், அவர் ஒரு ஆண் இல்லையா? எத்தனை வயசு வரைக்கும் ஒரு பையன் பிரம்மச்சாரியாக இருக்க முடியும்? அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கலாம், வேலைக்கு போகலாம், சரி ஒரு வாடகை வீடோ லோன் லோன் வீடோ இருக்குது. எத்தனை வயசு வரைக்கும் அவன் கல்யாணத்துக்கே காத்திருக்கணும்? ஒரு கட்டத்தில் கல்யாணமே வேணாம், கழுத கிடக்குதுன்னு சொல்லிட்டு வெறுத்து போகிற சமயத்தில் வந்து பொண்ணு கொடுக்குறேன் பொண்ணு கொடுக்குறேன்னு வந்தால் என்ன செய்யறது சொல்லுங்கள். எங்கள் ஊரில் ஒருத்தருக்கு நாற்பது வயசில் கவர்மெண்ட் வேலை கிடச்சிது. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அது அது வரைக்கும் அவர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தார். நாற்பது வயசில் போய் என்னத்த வேலை செய் இது கல்யாணம் பண்ணி என்ன அதுக்கப்புறம் குழந்தைய பற்றி எதுக்குன்னு சொல்லி விட்டுட்டார். ஆனால் அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுலேயே ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழில் இப்போ லேட்டாக குழந்தை பிறக்கிற பிரச்சனையும் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஒரு முதல் குழந்தை முப்பத்தி ஏழில் பிறக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது குழந்தை நாற்பதில் பிறக்கும். எங்கள் அம்மா அப்பாவோட நாற்பது வயசுல நாங்களாம் பெரிய பெரிய பிள்ளைங்களா இருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம வந்து டயபெட்டிஸு அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஆனால் நம்ம ரொம்ப வருஷம் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அது நம்மளுடைய விருப்பம் கிடையாது. இப்போ நான்லாம் இருபது வருஷம், அடுத்த இருபது வருஷம் வாழணும் அப்படின்ற கட்டாயம் இருக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு பையன் பாருங்கள், டூ கே கிட்ஸ் இருபது வயசில் கல்யாணம் பண்ணுறேன், அது சுத்த மோசம். இன்னும் டக்குன்னு இருபது வருஷம் கழிச்சு ரொம்ப கஷ்டம் அவனுக்கு, அவன் வாழ்க்கை அப்படி இருக்கும். ஒரு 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 முப்பது வயசுக்குள்ளேயாவது ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறத என்னோட விருப்பம். முப்பது வயசுக்குள்ளேயாவது ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகணும். அவன் முப்பத்தஞ்சு வயசாகி அடுத்தவங்க கல்யாணம் பண்ணுறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு. ஆனால் பெண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில், மாமியார்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்கி வரமாட்டாங்க. அப்போ ஜாதகத்தில் பிரச்சனை அப்படி இப்படின்னா இறங்கி வருவாங்க. ஜாதகம் க்ளீனாக இருக்குன்னா, அதாவது ஜோசியர்கள் வந்து ஏதாவது குழப்பி விட்டால் மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். ரொம்ப கஷ்டம். இப்போ நான் எ நாங்கள் நைட் நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் வந்து கொஞ்சம் மூளை கம்மி. நான்லாம் என்ன பண்ணேன், ஒரு வேலை இருக்கணும், சரியா, உருப்படியாக ஒரு வேலை இருக்கணும். அந்த சம்பளம் என்னன்னா எனக்கு தெரியாது, வேலை இருக்கணும். ரெண்டாவது நல்ல குணமாக இருக்கணும். அதாவது நான் இருபது வயசில் என்ன யோசித்தேங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அது ஒரு பெரிய கதை. ஆனால் அப்படி அமையவே இல்லை. அதான் நான் என்ன நினச்சேன்னா, நான் விவசாயம் பண்ணணும், எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகணும். இல்லை நான் வேலைக்கு போகணும், அவர் விவசாயம் பண்ணணும்னு நினச்சேன். அப்படி ஒரு வ கல்யாணம் நடக்கலை. அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனால் அப்படி அமையவே இல்லை. அப்புறம் நான் படிக்க போயிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதாவது ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்று படிப்பு, இன்னொன்று குணம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொ குறைவாக தான் இருக்கும். இல்லை நான் பொதுவாக சொல்கிறேன், எங்கள் வீட்டை பற்றி சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஆனால் இவங்க வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்குறப்போ, குறைஞ்சது நீ வாடகை வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கிற பையனுக்கு கொடுக்கலன்னா ஒரு லோன் வீட்டில் இருக்கிற பையனுக்காவது கொடுக்க கொடுக்கலாம்ல. ஆனால் அதுவும் கொடுக்க மாட்டேன், அது லோனே இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி ஆகும் சொல்லுங்கள். இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரன், அதான் சொன்னது, வீடு வந்து ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி இருக்கிற பையனுக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும். மற்றவங்கெல்லாம் வந்து அது அதோட அந்த குடும்பம் ஸ்டாப் பண்ணிக்கணும் போல இருக்குது. அடுத்த தலைமுறையே எல்லாம் பண்ணிடுவாங்க போல இருக்குது. இந்த வீடு பிரச்சனை. நல்லவனோ கெட்டவனோ அது மாதிரி அதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது. காசு இருந்தால் போதுன்ற நிலமை இருக்குது. இந்த இந்த நில இந்த மனநிலை அந்த மாமியார்களுக்கு மாறலைன்னா, காசுக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு யங்ஸ்டர்ஸ் மனசில் வந்ததுன்னா அது வந்து நல்லது கிடையாது. அப்புறம் வந்து அவங்க அவங்க குணம் எப்படி மாறுன்னு சொல்ல முடியாது. அதனால் சில பசங்கள்லாம் க க ஸ்கூல்லேயே லவ் பண்ணுறது, காலேஜில் லவ் பண்ணுறது, ஒழுங்காக படிக்கிறானோ இல்லையோ எப்படியா பண்ணிட்டு திரியிறானுங்க. ஏதோ பொண்ணு செட்டு என்ன சொல்கிறது, பொண்ணை கரெக்ட் பண்ணுறது. இ இங்கேயெல்லாம் அப்படி கிடையாது. ஆஸ்திரேலியா எப்படின்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், ரெண்டு பேருமே காசு சேர்த்து வச்சு, அதாவது கல்யாணம் பண்ணுற சமயத்தில் வாடகை வீட்டில் கூட இருப்பாங்க. கல்யாணம் பண்ணுறப்ப வாடகை வீட்டில் இருப்பாங்க. அப்புறம் காசு சேர்த்து வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீட்டை வாங்குவாங்க. ஏன் நம்ம ஊரில் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே இருக்க மக்கள் தொகைக்கு ஒரு வீட்டு மனை வாங்குறதுக்கே ஒரு தலைமுறை ஆகுது. வீட்டு மனை பாருங்கள் எவ்வளோ, கிராமத்தில் கூட பரவாயில்ல, டவுனில் ஒரு வீட்டு மனை வாங்குறதுக்கே ஒரு தலைமுறை செலவு பண்ணி வீட்டு மனை வாங்குறது. அடுத்த தலைமுறை காசு சேர்த்து வச்சு வீடு வாங்குறது. அப்போ ரெண்டு தலைமுறையோட வேலை இருக்குது அந்த சொந்த வீட்டில். அப்போ அந்த ரெண்டு தலைமுறையோட வேலையை ஒரு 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 ஆண்மகனே செஞ்சு வீட்டை வந்து முழுசாக கொடுத்தா தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னா அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். சிலருக்கு வந்து சரி கல்யாணம்னா போதும், வாடகை வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிற மாதிரி அந்த மனநிலையில் பெண்கள் இருந்தாலும் அம்மா அப்பா விடவே மாட்டாங்க. அது அம்மாக்கள் விடவே மாட்டாங்க. ஏன்னா நான் அதனால தான் கேட்குறேன். இப்போ ஒரு பொண்ணோட அப்பா கிட்ட கேட்குறேன், இப்போ ஜென்ரலாக கேட்குறேன், எனக்காக என்ன கேட்குறேன், உங்களுக்காக தான் கேட்குறேன். ஒரு பொண்ணோட அப்பா கிட்ட கேட்குறேன், ஒரு ஆண் வந்து எத்தனை வயசு வரைக்கும் பிரம்மச்சாரியாக இருக்கலாம்? எத்தனை வயசு வரைக்கும் இந்த உலகத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்? ஜோடி ஜோடியாக போகிறதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம். இந்த டூ கே கிட்ஸ் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வந்து ஃபோனில் வந்து இந்த ஜோடி ஜோடியாக காமெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் சொந்தமாக கல்யாணம் பண்ண முடியல. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த தலைமுறை ரொம்ப கஷ்டப்படும். காசு மட்டும்தான் மனநிலை, காசு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் இந்த பெண்கள் வந்து இன்டெரக்டாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எப்படி ஒரு ஒழுக்கமாக ஒரு பிள்ளை எப்படி நம்ம வளர்க்கணும்னு தோணும்? நம்ம எப்படியா காசு சேர்த்து வச்சுக்கணும். யாரும் வந்து குணத்தை பார்க்கறது இல்லைன்னா, நம்ம குணத்தை ஒரு நல்ல குணமுள்ள ஒரு பையனை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவன் தப்பு பண்ணுறப்பெல்லாம் அடிக்கணும், திட்டணும், கண்காணிக்கணும். ஆட எப்படி கிடந்தாலும் சரி, வீடு சொந்த வீடு இருந்தால் பொண்ணு கிடச்சிரும் அப்படின்ற எண்ணம் வந்து ஒரு பையனோட அம்மாவுக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா சொசைட்டி? என் பையன் வந்து குடிப்பான், என்ன வேணால் செய்வான், சொந்த வீடு இருக்குல்ல அப்படின்னு ஒரு மாமியார் பொண்ணோட அம் இது சாரி பையனோட அம்மா பேசினா என்ன பண்ணுவீங்க? ஏ என் பையன்கிட்ட குணம்லாம் கிடையாது, வீடு இருக்குது, சரியா, பொண்ணு கொடுக்குறியா, எவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு பேச ஆரம்பித்தா ஒரு பையனோட அம்மா ஃப்யூச்சரில் என்ன ஆகும் சொல்லுங்கள். வீடு வீடு வீடுன்னு இந்த பொண்ணு இப்போ பெரும்பாலான பொண்ணுங்க அப்படி தான் டிகிரி முடிக்கவே வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா வீட்டில் செஞ்ச அதே டிவி சீரியலை வந்து இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. நான் நிறையா பெண்களை நான் பார்க்குறேன், இங்கேயும் பார்க்குறாங்க. டிவி சீரியல் பார்க்குறது தான் அவங்களோட வாழ்க்கையோட நோக்கம். ஆமாம், ஒரு மூணு வருஷம் டிவி சீரியல் பார்த்தேன். நான் டு டுவெல்த்து முடிச்சு நான் படிக்காமல் இருந்தேன் இல்லையா, அப்போது நான் ஏன் பேசிகிட்டே இருக்கேன்னா அந்த ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னா அதே கட் ஆகிடும், அது வரைக்கும் பேசுகிறேன். அப்போ வந்து மூணு வருஷம் போனதே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நமக்கு வருஷம் போனதே தெரியாத அளவுக்கு மறக்கடிக்கக்கூடிய அந்த டிவி சீரியலை அம்மா வீட்டில் இருக்கிறப்பையும் பார்க்குறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தவொடனே குழந்தை பிறந்தவொடனே பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நல்ல பிள்ளையாட்டம் இருக்குது. குழந்தை பிறந்தவொடனே பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஒரு பர்மனெண்ட்டு ஜாப்பு கிடைச்ச மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பு பர்மனெண்ட்டு ஆக்கிட்டாங்க, டெம்ப்ரவரியாக பர்மனெண்ட் ஆக்கின மாதிரி. உடனே அவங்க என்ன பண்ணுறது, அப்போ தான் வந்து அவங்களோட ஒரிஜினாலிட்டியை காமிக்கிறது. நான் அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், அப்படியே உட்காந்து டிவி சீரியல் பார்க்குறது. அந்த மாதிரி ஒரு வீட்டை தான் அந்த பொண்ணோட அம்மாக்களும் அப்பாக்களும் தேடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பொண்ணு வந்து வேலை செய்யக்கூடாது, போனோமா சமைச்சு வச்சோமா டிவி பார்த்தோமா. இப்போ நான் வந்து யூடியூப் பார்க்குறேன்னா அது என்னோடய ஃபுல் டைம் வேலையெல்லாம் கிடையாது. நான் படிச்சிருக்கேன், வேலைக்கு போவேன். ஏன்னா நான் எ இது என்ன வேலைக்கே போனாலும் நான் பேச தான் வருவேன். வாரத்தில் ரெண்டு வீடியோ பண்ணுவேன். ஆனால் அந்த வாழ்க்கை முழுக்கவும் நம்ம பொண்ணு எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் உட்காந்துருக்கணும்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் தண்டமாக உட்காந்துருக்கணுவாங்க. இப்போல்லாம் வந்து ஆமாம் உனக்கு பொண்ணு கிடைச்சதே பெரிய விஷயம், நான் வீட்டில் தான் உட்காந்துருப்பேன் அப்படி பேசுகிற பொண்ணுங்களையும் நான் பார்க்குறேன். எதுவுமே கற்றுக்கிறது கிடையாது. டே அம்மாவாக இருக்காங்க, ஆனால் அதே சமயத்தில் அப் அப்பாவோட வீட்டில் இருக்கிற அதே லைஃப் ஸ்டைலை இங்கேயும் வாழணும். அதுதான் நோக்கம். இந்தியாவில் போய் சம்மந்தம் பண்ணணும்னா ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா அங்கேருந்து வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு அதே போல் வாழணும். இங்கே பாருங்கள், எனக்கு கோல்டன் ரெட்ரீவர் வாங்கி கொடுங்கன்னு ஆசை. சொன்னேன்ல, அது ஒரு பழங்கதை. தங்க மீன்கள் படம் பார்த்து கூட புத்தி வரல. நாய்க்குட்டி வாங்கி கொடுங்க, கிளாஸ் முன்னாடி நின்றுட்டு எனக்கு நாய்க்குட்டி வாங்கி தரணும், அப்போ தான் நான் கிளாஸ்க்குள்ளே போகணும் போவேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அப்போ ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை. இங்கே பாருங்கள், இப்போ நான் போஸ்டர் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க, தெரியுதா? இது வந்து ஒரு டாலர் இந்த போஸ்டர். இதை சரி இந்த புக்கு ஸ்கூல்லேருந்து விற்பாங்க, நான் அப்போ அந்த போஸ்டர் வாங்கினேன். அதை செவத்துல வச்சு தினமும் வீடியோ பண்ணலான்ட்டு. அதுக்கு அதோட விலை எவ்வளோ தெரியுமா? கோல்டன் ரெட் ரெட்ரீவர்னால் தங்க விலை அது. என்ன இதோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அது என் அளவுக்குலாம் கோவப்படாது, கோவமே படாது. எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருந்துச்சு, கோல்டன் ரெட்ரீவர். அது எப்போவாது தான் குலைக்கும். நான் சொல்லுவேன் இது வந்து ஆட்டுக்குட்டி அப்படின்னுவேன். எப்போதுமே அமைதியாக தான் இருக்கும், விளையாடிக்கிட்டே இருக்கும். ஓ யாரை பற்றியும் குலைக்க தேவையே இல்லை. ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாரையும் பழகி வச்சுருந்தது, அன்பாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பொதுவாக எல்லா நாட்டிலையும் இப்படி தான், நாய் வந்து யாராவது கடிச்சு வச்சிருச்சுன்னா அதை வந்து கொன்றுவாங்க. ஆனால் இந்த நாய் வந்து கடிக்கணும்னு இந்த நாய் இந்த இந்த படம் வச்சிருக்கேன் பாரு, இந்த நாய் கடிக்கணும்னு கனவுல கூட நினைக்காது. கனவு கண்டுச்சுன்னா கூட அது வந்து விளாடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, அவரோட இப்போ அவர் நெப்போலியன் அவங்க வந்து சொந்த விருப்பம். நான் வீடியோ முடிக்க போகிறேன். அதாவது ஒரு ஆரோக்கியம், அது ஒரு பிரச்சனை. அது ஒரு ஒரு மனுஷன் ஏன் அந்த கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க? ஒரு பக்கம் ஒரு ஒரு சின்ன ஒரு நியாயம் இருக்குது. என்னென்னா, நம்ம இப்போ இவ்வளோ காசு இருந்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, அது கல்யாணம், எனக்குன்னு ஒரு ஒய்ஃபு, அந்த அந்த ஃபீல் இருக்குல்ல. இப்போ நமக்கு ஒரு ஒய்ஃப்னா நம்ம உரிமையோட முகத்தை பார்க்கலாம், சிரிக்கலாம். இன்னொருத்தரை பார்க்குறப்போ சும்மா சைட் அடிக்கிறான் அப்படி தானே சொல்லுவாங்க. நமக்கு வந்து உரிமையோட பார்க்க முடியாது. ஒரு பாசம் நமக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, நமக்குன்னு சொந்தமாக ஒரு ஒரு ஆள் இருக்கிறது வந்து சந்தோஷமாக இருக்கும். அவருக்கு அவ்வளோ காசு இருந்தும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்னு அந்த வருத்தம்லாம் அவருக்கு இருக்காது இனிமேல் கண்டிப்பாக. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எதுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் வருது. ரெண்டுமே வருது. ஏன்னா அவங்க ஒரு நம்ம வந்து அம்மா அப்பாவா கொஞ்சம் யோசித்து பார்த்தா சரியாக இருக்குது. இல்லை பொண்ணோட அம்மா அப்பாவா யோசித்து பார்த்தா எனக்கு ஒரு பொண்ணோட அம்மாவா யோசித்து பார்த்தா எனக்கு தப்பாக தான் இருக்குது. அது மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த என்ன அவர் என்ன சொன்னார், தேனியிலிருந்து அவர் என்னமோ சொல்வார், ஒருத்தர் பேசுவார், வணக்கம்டா மாப்பிள்ளை. அவர் சொல்கிறாரு, அது மட்டும்தான் வாழ்க்கையா, அன்பு தான் வாழ்க்கைன்றாரு. அப்படிலாம் வந்து ஒரு பையனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு பையனுக்கு இது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே முடியாது. ஏன்னா பையன் வந்து பயங்கர பிடிவாதம், அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகமே எப்போவுமே பெண்களை தான் தியாகம் பண்ண சொல்லுவாங்க. ஒரு அம்மாவாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், நீ அந்த காதலை விட்டு கொடு, அதெல்லாம் பொண்ணுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பையன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடியாந்துருவான். ஏன்னா பொண்ணுங்களுக்கு தான் வந்து தியாகம் பண்ணுற முழு உரிமை இருக்குது. சரியா? முழு உரிமை பெண்களுக்கு தான் உண்டு. அந்த சாகிர் நாயக்குன்னு நினைக்கிறேன், அவர் வந்து இந்த முஸ்லீம் மதத்தை பற்றி பேசுவார் தெரியுமா? அவர் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பார். ஒரு இடம் சொல்கிறாரு, பெண்கள் வந்து திருமணமாகாத பெண்கள் வந்து பொது மகளிர் அப்படின்னு. அதுக்கே பாகிஸ்தானில் சண்டை, அப்படி சொன்னது தப்பு அப்படின்னு. கல்யாணம் பண்ணலைன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? கல்யாணம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதாவது தொ தொல்லை பண்ணுறது. கல் எனக்கு கல்யாணம் பண்ணி இஷ்டம் இல்லைன்னு ஒரு ஆண் இருந்தால் அவர் பொது ம பொது ஆண்னு சொல்ல முடியுமா? அவர் வந்து அவரோட பையன் சொல்கிறாரு, அதாவது அவரை விதை போட்டால் சொன்ன சொர விதை முளைக்குங்கிற மாதிரி அவங்க பையன் சொல்கிறாரு, ஒரு ஆணை இஸ்லாம் மதத்துக்கு கொண்டு வர்றது கஷ்டம், ஆனால் பெண்களை ஈஸியாக கொண்டு வரலாம் அப்படின்றாரு. அதே தான் அதே தான் அதாவது பெண்களை வந்து மனசு மாற்ற முடியும், ஆண்களை மனசு மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பிடிவாதம் இருக்குது, தைரியம் இருக்குது, கோவம் வரும். அவங்கள வந்து ஈஸியாக வந்து மனசை மாற்ற முடியாது. கரெக்டாக இருமல் வர மாதிரி இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். அதனால் ம பெண்களோட பெண்ணை பெற்ற அம்மா அப்பா யோசிக்கணும். எனக்கு வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, என் பையன் தண்ணி அடிப்பான், மது பழக்கம் இருக்குது, இல்லை போதை பழக்கம் இருக்குது, பொண்ணு கொடுன்னு சொன்னால் நீங்கள் கொடுப்பீங்களா? மாட்டீங்க தானே. நல்ல பையனை மதித்து கொடுங்க. எவ்வளோ பசங்க இருக்காங்க, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பசங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா வந்து அதுதான் ரொம்ப நாளைக்கு வரும், ரொம்ப நாள் ரொம்ப நாளைக்கு வரும். குணம் ஒரு முதல்ல குணம் ரொம்ப முக்கியம், ரெண்டாவது வேலை இருக்கணும். குணம் முதல்ல. என் என் வீட்டில் வீட்டிலலாம் சொல்லுவேன், உலகத்தில் மனுஷனுக்கு குணம் முதல்ல முக்கியம், ரெண்டாவது வேலை, அப்புறம் தான் மற்ற விஷயம்லாம். சரி, இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கலாம், ஏன்னா இருமல் வருது. நன்றி, வணக்கம்.